Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பதினாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் கேட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவிதியை திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. இன்னைக்கு குரு பிரம்மா குரு விஷ்ணுங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், சரஸ்வதி தேவியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், கற்பிப்பதும் கற்பித்தலும். நம்ம ஏதோ ஒரு விதத்துல ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுப்போம், ஏதோ ஒரு விதத்துல நம்ம கத்துப்போம். இன்னைக்கு ஏதாவது ஒன்றை படித்து தெரிந்துக்கிறதும், நம்ம படிச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி கொடுக்கறதும் சரஸ்வதி தேவிக்கு செய்யக்கூடிய ஒரு சமர்ப்பணமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆகக்கூடி சரஸ்வதி சபதம்ங்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. இப்படி சந்திரன் அனுஷ நட்சத்திரத்திலையும் கேட்ட நட்சத்திரத்திலையும் ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உலகம் சுத்துதோ இல்லையோ, உங்க தலை இன்னைக்கு கிறுக்கிறு கிறுக்கிறுன்னு சுத்துன்னா பாத்துக்கங்களேன். சார் அது ஏன் சார் கிறுக்கிறுக்கிறுன்னு சுத்துங்கிறீங்க? சந்திரனுக்கே இன்னைக்கு சுத்துது உங்க ராசியிலேருந்து பாக்குறப்ப, அப்புறம் உங்களுக்கு சுத்தாம இருக்குமா? அதாங்க கணக்கு வழக்கு வரவு செலவு, ஐயோ கேட்டாங்கன்னு எடுத்து கொடுத்துட்டேனே இப்ப பணம் குறைஞ்சு போச்சே அப்படின்னு கிறுகிறுன்னு சுத்த வேண்டிய தருணம். ரத்த அழுத்தம், மன அழுத்தம், இது போன்ற விஷயங்கள் அதிகமா இருக்க வேண்டிய தருணங்கள். ஆ மோட்டர் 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 ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு, சுவிட்ச் ஆஃப் பண்ணு. ஐயோ கரண்ட் பில் ஜாஸ்தி வந்துருச்சு, சுவிட்ச் ஆஃப் பண்ணு. ஸோ இது சவுண்டு ஜாஸ்தி வருது, சவுண்டை குறை அப்படின்னு சொல்ற தருணம் மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி சத்தம் போடாதே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். ஏன் மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, எதா இருந்தாலும் நேராக சொல்லுங்க, என்னத்துக்கு ஜாடை பேசுறீங்க, என்னத்துக்கு மறைச்சு பேசுறீங்க, ஒளிச்சு மறைச்சு செய்றீங்க, எனக்கு என்ன தெரியாதா, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணுங்கிற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். அப்போ தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு. டிசிஷன் மேக்கிங், நீங்க எடுக்க போகும் முடிவுகள் இன்னைக்கு மிகச் சரியானதாக இருக்கும். கேந்திர ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது மிகப்பெரிய சுப செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேரும். மாலை நேரத்துல மாமன் மைத்துனன் மூலமா, அதே மாதிரி மாமனார் மாமியார் மனைவி வழி உறவு, கணவனா இருந்தா மனைவி வழி உறவு, மனைவியா இருந்தா கணவன் வழி உறவுல மிகப்பெரிய சுப செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு. என்னங்க அமௌண்ட்டு அமௌண்ட்டு நம்ம கொடுத்துருந்தோம்ல, அந்த அமௌண்ட் இன்னைக்கு வரப்போகுதான்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அ அச்சு தும்மி தான் ஆகணும். காது மூக்கு தொண்டை உங்களை யாரு ஃப்ரிட்ஜில் இருக்கிறத எடுத்து அப்படியே சாப்பிட சொன்னது? இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா, பால் தயிர் மோர், இதை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா சாப்பிட்றது நல்லது. இந்த சந்திரனுக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு உண்டாம். சிலு சிலுன்னே இருக்குதுல்ல, சந்திரனும் சிலு சிலுன்னே இருக்கும். இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஐட்டத்தை சாப்பிட்டுட்டீங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் தான் மூக்கு எரியுது. இந்த என்ட்டுங்க என் ஐயோ இது வேற சொல்லணுமா, இயர் நோஸ் த்ரோட்டு, இந்த ப்ராப்ளம் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். யாருக்கிட்டையும் சண்டைக்கு போயிடாதீங்க, வம்புக்கு போயிடாதீங்க. இந்த எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீன்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதை நிறைய சொல்கிறதுக்கு கற்றுக்கங்க. பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட ஒன்று இதுவும் ஒன்று. எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார் அப்படிங்கிறது எதிர்ப்புகள் நிறைய இருக்கும். அப்ப யாரை எதிர்த்து பேசுறீங்கன்னு நீங்க கேட்டுதான் ஆகணும். கொஞ்சம் எதிர்த்து பேசுவாங்க, சண்டைக்கு போயிடாதீங்க. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறது ரொம்ப நல்லது. அதை எப்படி பேசலாம், அதை எப்படி என்ன பார்த்து சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா அப்புறம் சண்டை சச்சரவு வம்பு வில்லங்கம். ஐயா நீங்களும் பெரிய ஆளா, நானும் பெரிய ஆளு. நீங்களும் ஜோசியரா கார்த்தி சார், எனக்கும் ஜோசியம் தெரியும். ஊசிக்கு ஊசி எதிர்முனை பாயாது, ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கலாம், இத்தோட ஒதுங்கிப்போம் அப்படின்னு ஒதுங்குனீங்கன்னா நல்லது. இந்த நரி அதாங்க சரின்னு சொல்லாதீங்க. இந்த நரி இடம் போனா என்ன, வலம் போனா என்ன, நம்ம மேல விடாம போச்சுன்னா சந்தோஷம்னு ஒதுங்கிருங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை. முகிலினங்கள் அலைகிறதே, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மலையோ. என்னது இளைய நிலா பொழிகிறதாம், சலவை நிலா பொழியுமான்னு கேளுங்க. சலவை நோட்டு தான் தான் பாத்துங்க. அப்ப நல்ல காரியங்கள், நல்ல சந்திப்புகள், amount has been credited, amount has been deposited. நீங்க கேட்ட பணம் உங்களை தேடி வருவதற்கான தருணம். குழந்தைகள்கிட்ட இருந்த கோபதாபங்கள் மறையும், பிள்ளைகள்கிட்ட இருக்கிற அதிருப்திகள் குறையும், குழந்தைகள்கிட்ட சமாதானங்கள் வரையும். பச்சை குழந்தையோ சிவப்பு குழந்தையோ கருப்பு குழந்தையோ வெள்ளை குழந்தையோ ஆகக்கூடிய நல்ல குழந்தைகள் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இந்த பிள்ளைகள் போடுற சப்தம், இந்த லீவ்ல இதுங்க போடுற சத்தம் வீச்சு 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 வீச்சுன்னு கேட்குது. கொஞ்சம் அமைதியா இருந்தா நல்லா இருக்கும். இந்த பக்கத்து வீட்டு குழந்தை, எய்த்த வீட்டு குழந்தை போடுற சத்தங்கள்லாம் கூட கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும். ஆனா குழல் இனிது யாழ் இனிது, இந்த குழந்தைகளோட பேச்சு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், இதிகாசங்கள், புராணங்கள் இதை கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பிடலாம், இந்த போனோன்னு வந்துடலாம், இந்த வந்தோன்னே போயிடலாம், அங்கேயே இருங்க, வந்துகிட்டே இருக்கேன், போயிடாதீங்கன்னு சொல்லி அரை மணி நேரம் ஆகும், லேட்டாக தான் போற மாதிரி இருக்கும். ஆனால் ஆப்போசிட் பார்ட்டியை மட்டும் உட்காந்துருக்க வைக்கிறதுல நீங்க ரொம்ப பெரிய கில்லாடியா இருப்பீங்க. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். அல்லோ மிஸ்டர் எதிர்கட்சி, என் கேள்விக்கு பதில் என்னாச்சு, கேட்டு கேட்டு நாளாச்சு. இன்னைக்கு நாளாச்சுன்னு சொல்ற விஷயம்லாம் இருக்காது, டக்கு டக்குன்னு எல்லாமே முடியும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், இந்த ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது சுபத்துவமான நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா அப்படின்னு இந்த தமிழ் மொழியை தவிர்த்து பாக்கி இருக்க லாங்குவேஜ் எல்லாம் நம்ம தாய்மொழியை தவிர்த்து பாக்கி இருக்க லாங்குவேஜ் எல்லாம் நம்ம படிச்சோம்னா ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரியே இருக்கும். ஆமாங்க ஆமாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இவங்க ஏதோ கையா மையாங்கிறாங்க, கியா மையாங்கிறாங்க, நம்ம காதுல சரியா புரிய மாட்டேங்குது அப்படின்னு. இந்த இந்தி எழுத்தோ, இந்த தெலுங்கு எழுத்தோ, இந்த மலையாள எழுத்தோ இதெல்லாம் புரியாம பார்க்க வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை இருக்கும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள் செய்க பாஷை பேசியாவது ஜெயிச்சிருவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். ஆமா சார், ஆமா சார், மூலையிலே உட்காத்தி வச்சுட்டாங்க, ஓரமாவே உட்காத்தி வச்சுட்டாங்க, தண்ணி எடுத்துட்டாங்க, தண்ணி தருவீங்களே, இல்லை குடிக்கிறதுக்கு நான் தண்ணி கேட்பேன்னு இல்லை, நீங்க யாருக்கிட்டையாவது தண்ணி கேட்கணும் அப்படிங்கிறது தான். பாருங்களேன், ஏறு பிடிச்சா சோறு கொடுக்கும் நாடு நம்ம நாடு. ஆனா நீர் குடிக்க காசு கேட்குறாங்க, தண்ணிக்கு காசு கேட்குறாங்க. இப்படி தத்துவம்லாம் யார் வேணா பேசலாம். விலைவாசியினுடைய உயர்வு, விரயங்களோட கவலை. சார் மாசம் ஆரம்பிக்கிறப்பவே பற்றாக்குறையெல்லாம் பத்தி பேசுற மாதிரி இருக்கு. போன வாரம் தான் பணம் வந்துச்சு, கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலைங்கிற புலம்பல் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். பற்றாக்குறைகள், ஷார்ட்டேஜ், டிமாண்ட் அண்ட் சப்ளை, காய்கறி பத்தலை, இது பத்தலை, அது பத்தலை, பத்தலை பத்தலை, வெத்தலை அப்படின்னு நிற்க வேண்டிய தருணங்கள். அப்போ மருந்து, மல்லிகை, மாத்திரை ஷார்ட்டேஜ் ஆகும், கொஞ்சம் சமாளிச்சுக்கலாமா, இருக்கிறத வச்சுட்டு பார்த்துக்கலாமா, இல்லை இன்னைக்கு காசு செலவு பண்ணி தான் வாங்கி தான் ஆகணுமா, நம்ம வேற இந்த பிராண்ட் இல்லைன்னா அதை பயன்படுத்த மாட்டோம், நமக்கு வேணுங்கிற பிராண்டு இல்லையேங்கிற தடுமாற்றம் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரிவோம் சந்திப்போம், சந்திச்சாச்சு, பிரியணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அப்போ இந்த பிரிவு உபச்சார விடை, பிரியா விடை, கை தட்டுறது, கை கொடுக்கறது, தோலை தட்டுறது, அன்பு, பாசம், பிரிவு, பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட அன்பு, பாசம். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் போறாரு, அப்ப முன்னேறி போகக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், அதாங்க இது வேற சொல்லணும் உங்களுக்கு. Give and take policy. நீங்க ஒன்னே இன்சூரன்ஸ் பாலிசி, மெடிக்கல் பாலிசி அதுலயே இருக்காதீங்க, அதெல்லாம் மார்ச் மாசத்தோடவே முடிஞ்சு போச்சு.
கிவ் அண்ட் டேக் பாலிசி, அதாங்க போட்டு வாங்குறது, கொடுத்து வாங்குறது, கொடுக்குறாப்புல கொடுத்துட்டு திருப்பி வாங்கிக்கிறது, எல்லாம் ரொட்டேஷன் தான். சீரும் சிறப்புமாக அமைய வேண்டிய அமைப்பு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம். உங்களுடைய பேச்சு பெருங்குடும்பத்து பேச்சா இருக்குன்னா பாருங்களேன், கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படிங்கிற அளவுக்கு தமிழ் வார்த்தைகள் சந்தோஷம் தரும், பேச்சுவார்த்தைகள் சந்தோஷம் தரும். நீங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயம் வெற்றி தரும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டேஞ்சர்னு சொல்ல மாட்டேன். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. என்ன அபாயம்? நிதி இழப்பு அபாயம். அப்ப உங்ககிட்ட இருக்க பணத்தை எடுத்துட்டு போறதுக்கு ஆள் ரெடியா இருப்பாங்க, கொஞ்சம் உஷாரா இருங்க. இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கு தெரியுமப்பா, காலையிலேயே ஸ்ரீரங்கத்துல இருந்து இந்த கழுத்துல ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் போட்டு எங்க ஜோசியர் சொல்லிட்டாரு, கொஞ்சம் உஷாரா இருக்கணும், ஹிடன் காஸ்டெல்லாம் நிறைய இருக்கும், ஹிடன் கண்டிஷன்லாம் நிறைய இருக்கும், ஏமாந்துடாதீங்க. மாலை நேரத்துல மிகப்பெரிய சந்தோஷமான செய்தியை சந்திரன் உங்களுக்கு தரப்போறார். உங்களுடைய நிதானம், பொறுமை, அடாதாங்க டிலேயிங் டாக்டிக்ஸ், டிலேயிங் டாக்டிக்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்க. அவசரப்பட்டு உடனே உடனே இந்த இன்ஸ்டன்ட் காப்பி, இந்த இன்ஸ்டன்ட் டீ, இந்த இன்ஸ்டன்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம கொஞ்சம் பொறுமையா நிறுத்தி நிதானமா காரியங்கள் செய்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை தேடி வருவதற்கான அமைப்பு இன்னைக்கு நாளில் உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள். அண்ணனே கூப்பிட்டாரு, நம்ம அக்கா சொல்லிட்டாங்க, நீங்க சொன்னா சரி அப்படின்னு. ஒன்னே ஒன்று, ஹிடன் காஸ்ட்லையும் கொஞ்சம் மறைமுக எக்ஸ்பென்ஸ்லையும் கவனமா இருங்க. சில்லறை விரயங்கள் நிறைய இருக்கும், சில்லறை தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அப்ப இந்த ஃபோன்பே, கூகுள் பே இதுல பணம் வச்சுட்டு வச்சுட்டு இருந்தாலும் கையில கொஞ்சம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்கும் காத்திருக்கணும். அப்ப நீங்களும் என்ன பண்ணுவீங்க? காத்திருப்பீங்க. Call waiting, phone waiting, all waiting. ஆமா சார், ஆமா சார், வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் டிக்கெட் இருக்குது, புக் பண்ணிட்டோம், கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதா, ஆர்ஏசி எதுவும் கிடைக்குமா, இந்த ராகு காலம் யமகண்டெல்லாம் நம்மகிட்டயே வம்புக்கு வருது, என்ன பண்றது அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள். நீங்க இந்த பார்த்திபனும் வடிவேலும் மாட்டின மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிக்கொள்ளக்கூடிய தருணங்கள் வரும். விளையாட்டா கூட வாய் துடுக்கா பேசி போடாதீங்க யாருக்கிட்டையும், அச்சோ வாய் கொடுக்காம வம்பு கொடுக்காம போய் சேரணுமே அப்படின்னு. சந்திரன் உங்க முதுகுக்கு பின்னாடி நிற்கிறார். அப்ப மறைமுக எதிரிகளோட தொல்லை ஜாஸ்தி இருக்கும். சந்திரன் உங்களுக்கு பின்னாடி நிற்கிறார். பின்பக்கம் வலிக்கிறது, பிடரி பகுதி வலிக்கிறது, சார் பேக் பெயின் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சார், தூக்கம் பத்தலைன்னு சொல்லக்கூடிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒண்ணு, தாயம் ஒண்ணு, ஆதாயம். என்ன தாயம்? ஆதாயம். அப்போ பண வரவு சார், ஏதோ ஒத்துக்கிட்டாங்க சார், அப்பாடா முடிஞ்சுது, நல்லபடியா டீல் முடிஞ்சுது அப்படின்னு. இந்த டீலா நோ டீலா அப்படின்னு பேச வேண்டிய தருணங்கள். அதாங்க நெகோசியேஷன், நெகோசியேஷன். இந்த தக்காளிக்காரங்கள்ட்ட எனக்கு அஞ்சு ரூபா குறைச்சி தான் கொடுக்கணும், இந்த வெங்காயக்காரங்கள்ட்ட எனக்கு பத்து ரூபா குறைச்சி தான் கொடுக்கணும், நான் மூணு கிலோவா வாங்குறேன் இல்லை எனக்கு பத்து ரூபா குறை அப்படின்னு இந்த நெகோசியேஷன்ல ஜெயிக்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. Sir escalator sir going up sir, sir coming down sir, sir lift மேலே போகுது சார், லிஃப்ட்டு கீழே இறங்குது சார். இந்த அருணாச்சலம் படத்துல வந்த மாதிரி லிஃப்ட்டு மேலே போகுது, லிஃப்ட்டு கீழே வருது, அதானே அதே தான் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். ஒன்னே ஒன்று, பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன் அப்படின்னு நிற்கக்கூடாது. ஏதாவது யாராவது ஏதாவது தப்பு பண்ணா கூட மறப்போம் மன்னிப்போம் அப்படி போய் பாருங்களேன், உங்க பின்னாடி பெரிய கூட்டமே நிற்கும். இது சேர்ந்த கூட்டம்தான், காசு கொடுத்து சேர்த்த கூட்டம்லாம் இல்லை. அப்போ நடிக்க தெரியாது, ஆர்டிஃபிஷியலாக எதுவும் செய்ய தெரியாது. கிரகங்களினுடைய அமைப்பு மிக சாதகமாக இருக்கிறதுனால ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தீன்னா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய தருணம். Poem poem English poem Tamil போயம்லாம் இன்னைக்கு சந்தோஷம் தரும். அதாங்க நீங்க தான் பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி. அடுத்து இருக்க கும்பராசி நேர்களை பற்றி குறுக்கு வழிகள் வேண்டாம், மிகைப்படுத்தி பேசக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. சொன்னீங்க ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஒம்பது பொய் சொல்ற மாதிரி ஆயிடும். அடுத்து இருக்கிறவங்களுக்கு உண்மை தெரியாதுன்னு நினைச்சு பேசுனீங்கன்னா மாட்டினீங்க. மிகைப்படுத்தி பேசக்கூடாது. அதே மாதிரி தற்பெருமை பேசக்கூடாது. இன்னைக்கு அமைதியா இருந்தீங்கன்னா அடுத்தவர்கள் உங்களை புகழ்வார்கள். தப்பு பண்ணீங்கன்னா ஆமா நான் பண்ணினேன், எனக்கு இது தெரியல, I am sorry ஒத்துக்கங்க. அப்ப சாரி தான் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எங்க வேணா அடிச்சுக்கோங்க, ஃபேஸில் மட்டும் கை வைக்காதீங்க அப்படின்னு கொஞ்சோண்டு மான மரியாதையை காப்பாற்றிக்கிட்டா போதும். கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ணிட்டோம், உங்களுடைய கௌரவத்துக்கு இழுக்குங்கிறது வராது. அதாங்க உங்க மேல யாரும் சேறு சகதிலாம் எடுத்து வீசிட மாட்டாங்க. ஆனா விமர்சனங்கள் இருந்துகிட்டே இருக்கும். விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காமல் இருந்தாலே மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் மிகப்பெரிய ஆதாயங்கள், சந்தோஷங்கள் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க செஞ்ச வேலையை ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி பெருமைப்பட்டு அந்த நாலு பேரும் உங்களுக்காக கைத்தட்டி உங்களை தலைவனா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆகக்கூடி பூர்ண கும்பம் முதல் மரியாதை. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.